அஞ்சு ரூபா நோட்ட அஞ்சு ரூபான்னு சொன்னானா, 10 ரூபா நோட்ட 10 ரூபான்னு சொன்னானா, அந்த மாதிரி இல்ல இருக்கு.
பொண்ணாத்தா, தயிர் சாதத்தை தயிர் சாதம்னு சொன்னானா, புளி சாதத்தை புளி சாதம்னு சொன்னானா, அந்த மாதிரி இல்ல இருக்கு நீ சொல்றது.
ஏலே செங்கோடா, பொன்னாத்தா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? 7 மணிக்கு எந்திரிக்கிற கோழி 8 மணிக்கு எந்திரிச்சுதான், 8 மணிக்கு எந்திரிக்கிற கோழி 7 மணிக்கு எந்திரிக்கவே இல்லையா? அத மாதிரி இல்லப்பா இருக்கு நீ சொல்றது.
அட கிறுக்கு பயப்புல, 7:30 மணி பஸ் முன்னாடியே போச்சான், 10:30 மணி பஸ் பின்னாடியே வந்துச்சான், அந்த மாதிரில இருக்கு நீ சொல்றது.
அந்த மாதிரி இல்ல இருக்கு நீ சொல்றது.
அட தம்பி சொல்றதும் சரிதான்.
எட்டி அப்படியே வாய் மேலேயே மிதிப்பேன். நான் சொன்னது உனக்கு என்னடா புரிஞ்சுது?
எங்க நிக்க சொன்னீங்க? இங்க நிக்க சொன்னீங்க நீங்க. ஆனா நீங்க
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேல ஏற்றா போ.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசக புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
It's ரொம்ப clear sky, ah சூரியன்'s கொளுத்திங், it's too hot, வேர்த்து coating, time is up.